பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் நாள்தோறும் ஏராளமான பொதுமக்கள் உள் நோயாளிகளாகவும் வெளிநோயாளிகளாகவும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இந்த அரசு மருத்துவமனையில் 10க்கும் மேற்பட்ட 108 ஆம்புலன்சுகள் சேவையில் உள்ளன. இந்த நிலையில் 108 ஆம்புலன்ஸில் பணிபுரியும் ஊழியர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள ஓய்வறையில் திருட்டு சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. ஓய்வறையில் தங்கியிருந்த 108 ஆம்புலன்ஸ் மருத்துவ உதவியாளர் மகாலிங்கம் மற்றும் ஓட்டுநர் ஜெயக்குமார் ஆகியோர் அங்கிருந்தபோது அடையாளம் தெரியாத மர்ம நபர் ஒருவர் உள்ளே புகுந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் அவர்களுடைய 2 மொபைல் போன்கள், 18,000 ரூபாய் ரொக்க பணம், அடையாள அட்டைகள் உள்ளிட்டவை திருடி செல்லப்பட்டுள்ளதாக தெரிகிறது. மேலும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளிகளிடமிருந்தும் 3 மொபைல் போன்கள் திருடப்பட்டுள்ளதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் அரசு மருத்துவமனை வளாகம் மற்றும் அப்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து திருட்டில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் கடந்த சில நாட்களாகவே இதே போன்ற திருட்டு சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் இதனை தடுக்க காவல்துறையினர் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.